நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Pongal Naveen. நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எப்போ நம்ம ஊருக்கு வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் வரும் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இதோ அதுக்கான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருச்சு. ஐ பெரியசாமி அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா 1300 காலி பணியிடங்கள் கூடிய விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயால வந்து பாத்தீங்கன்னா 2 மாதத்திற்குள் நோட்டிபிகேஷன் வரும் சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிளிக் பண்ணிக்கோ. சோ 38 மாவட்டத்தில் கூடிய நண்பர்கள் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது டைம்ஸ் now இந்தியாவுடைய அபிஷியல் வெப்சைட். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ஸ் now இந்தியால வரக்கூடிய எல்லா அப்டேட்டுமே வந்து அபிஷியல் ஒரிஜினல் அப்டேட். இதுல வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதோடைய அபிஷியல் அப்டேட் நோட்டிபிகேஷன் எப்பவுமே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த செய்தி வந்து 27ஆம் தேதி வந்து 5 நாட்களுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய அப்டேட் தான் இது. என்னன்னு பாத்தீங்கன்னா நமது அமைச்சர் ஐ பெரியசாமி வந்து பாத்தீங்கன்னா 1300 ஊராட்சி செயலர் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் சொல்லிட்டு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது இந்த ஊராட்சி செயலர் அப்படின்னா வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரி ஜாப் தாங்க வந்து ஊராட்சி செயலாளர்னு வந்து சொல்லுவாங்க. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நேற்று மார்ச் 26 சட்டசபையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. தமிழக சட்டமன்றத்தில் துறை வாரியான மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் கடந்த திங்கட்கிழமை முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. துறைகள் தொடர்பான எம்எல்ஏக்களின் கேள்விகளை துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிக்கின்றனர். அந்த வகையில் நேற்று மார்ச் 26ஆம் தேதி சட்டசபையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. இந்த கேள்வி இதில் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி அதிமுக உறுப்பினர் கடம்பூர் ராஜு பேசுகையில், தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சி ஊராட்சி செயலாளர் இடங்கள் காலியாக இருக்கிறது, இதை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்வி வந்து ஆப்போசிட் கட்சி வந்து கேள்வி எழுப்பினதுக்கு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பெரியசாமி பேசுகையில், தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 12,484 கிராம ஊராட்சி ஒன்றியம் இருக்குது. இந்த கிராம ஊராட்சி ஒன்றியத்துல வந்து பாத்தீங்கன்னா 1300 ஊராட்சி செயலர் பணியிடங்கள் காலியாக இருக்குது. வெளிப்படை தன்மையோடு எந்தவித சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் தகுதியுள்ளவருக்கு நிச்சயமாக பணிகள் வழங்கப்படும். அந்த பணிகள் வந்து பாத்தீங்கன்னா 2 மாத காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இதே போல எம்எல்ஏக்கள் சில ஊரக உள்ளாட்சி மன்ற தேர்தல் குறித்தும் கேள்வி எழுப்பின. இதற்கு பதிலளித்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு என்ன சொன்னா, தற்போது மாநகராட்சி நகராட்சிகளுக்கு அருகே உள்ள ஊராட்சி துறையை இணைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் பிறகு ஜாதி வாரியான புதிய சுழற்சி ஏற்படுத்த வேண்டும். ஊராட்சிகளையும் ஊராட்சி ஒன்றியங்களையும் பிரிப்பது தொடர்பான விஷயங்கள் உட்பட பல்வேறு காரணங்களால் காலதாமதம் ஏற்படுகிறது. மற்றபடி தேர்தல் நடத்தக்கூடாது என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை, இவ்வாறு அவர் தெரிவித்தார். சோ அமைச்சர் ஐ பெரியசாமி அறிக்கை வெளியிட்டபடி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 2 மாத காலத்திற்குள்ள நமது தமிழ்நாட்டுல 38 மாவட்டங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 12,484 கிராமம் இருக்குது. அதுக்குள்ள 1300 இந்த ஊராட்சி செயலாளர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இருக்குதுன்னு வந்து அபிஷியலா வந்து சொல்லியிருக்காங்க. 2 மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் வரும் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வரும் நண்பர்களே. அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து நாங்க அப்டேட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணதுக்கு கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்டை வந்து நீங்க டெய்லி வாட்ச் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவரைக Tamil, maths, science, social, current affairs வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இது மட்டும் இல்லை, TNEB படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் AE, JA, TS posting தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மெட்டீரியல் வந்து நாங்களே ப்ரொவைட் பண்ணுறோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் இருக்கட்டும், பேங்கிங் செக்டரும், எஸ்எஸ் இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், அதே மாதிரி இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணோம். இது மட்டும் இல்லை நண்பர்களே, எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா 25ல இருந்து 35 மார்க்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மேக்ஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த கணிதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க் வந்து இருப்பாங்க. அதை அவுட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மார்க் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இனிமே உங்களை வந்து சப்போர்ட் கிடைக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.